களுக்கும் இறைவனுக்கும் உள்ள தொடர்பு என்ன அப்படிங்கிற கேள்விக்கு பதில் வந்து நம்ம முப்பொருள் என்னன்னு படிச்சோம். பதி, பசு, பாசம். ஓகேங்களா? பதி வந்து முழு அறிவு உடையவர், பசு வந்து சிற்றறிவு உடையது, பாசம் வந்து ஜடப்பொருள், அறிவு நிலையில உள்ள வேறுபாடு. இப்போ வியாபகம் வியாபியம் அப்படிங்கிற சொற்களுக்கு நமக்கு அர்த்தம் தெரியணும். வியாபகம்னா எங்கும் நிறைந்திருப்பது, வியாபியம்னா அதனுள் அடங்கி இருப்பது. இப்போ எங்கும் நிறைந்திருப்பது காற்று, இது வந்து வியாபகம். பலூன்குள்ள இருக்கிறதும் என்னது? காற்று தான். அந்த காற்று வந்து வியாபியம். இப்ப இந்த சொற்களுக்கு உங்களுக்கு அர்த்தம் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். சூக்குமம் தூலம் அப்படின்னா இந்த ரெண்டு சொற்களுக்கு என்ன அர்த்தம்னா, சூக்குமம்னா மிக நுண்ணியது, தூலம்னா பருமையானது. அதாவது தூளப்பொருளை கண்ணால பார்க்க முடியும், சூக்குமத்தை கண்ணால பார்க்க முடியாது. இதுக்கு எக்ஸாம்பிள் சொல்லணும்னா ஆலமரம் நம்ம கண்ணுக்கு தெரியும், அதனால அது தூளப்பொருள். வேர்களோ விதைகளோ என்ன செய்வதில்லை, கண்ணுக்கு தெரிவதில்லை, ஆதலால் அது சூக்கும பொருள். எனவே சூக்குமம் தூலம் இந்த இரண்டை வச்சுதான் வந்து இந்த முப்பொருட்களும் தம்முள் வேறுபட்டவை. பதியாகிய இறைவனே பசுக்களாகிய உயிர்களையும் பாசமாகிய மலங்களையும் தன்னுள் வியாபியமாய் அடக்கிக் கொள்வார், தான் அதற்கு வியாபகமாய் இருப்பார். இப்போ பதி பார்த்தாச்சு. பசு வந்து பசுவுக்கு எது வியாபியம்? பசு வியாபகமா இருந்தா எது வியாபியம்னா பாசங்கள் பசுவிற்கு வியாபியம். அப்போ தூளம் சூக்குமம் முறையே இந்த வியாபகம் வியாபியம் என்ற இது உருவாகிற்று. ஓகேங்களா? பாஸ் அப்போ இறைவன் வந்து பசுக்களாகிய உயிர்களையும் பாசமாகிய மலம் மாயை கண்மங்களையும் தனது நிறைவினுள் அடக்கி கொண்டு அந்த எல்லா பொருட்களிலும் இரண்டர கலந்து இருப்பவன். அப்போ உயிருக்கும் இறைவனுக்கும் உள்ள தொடர்பு இரண்டர கலந்து நிற்பது. நன்றி. சிவாய நமக. திருச்சிற்றம்பலம்.